குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேச லக்னத்துக்கு சனி தசை நடந்தால் என்ன, எங்கே இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மேச லக்னத்துக்கு சனி பகவான் வந்து மேசத்துலேயே இருந்தார்னா, ஏன்னா 10, 11ஆம் அதிபதியாக வர்றாரு. அந்த மேச லக்னக்காரருக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து அவருக்கு பகை கிரகமாக வருது. அது பகை கிரகமாக வந்து மேசம் வீடு வந்து சனி பகவானுக்கு நீச்ச வீடாகவும் வருது. அப்படி வரும்போது அவர் வந்து நன்மை செய்ய முடியாதவராக ஆயிடுறாரு. சனி பகவான் கெடுதல்கள் செய்யறதுக்கு தான் வாய்ப்பு வரும். ஏன்னா லக்னத்திலேயே சனி பகவான் பகை கிரகம் வந்து நம்ம மேச லக்னத்துக்கு லக்னத்திலேயே இருந்தாருன்னா கெடுதல்கள் செய்யறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். பகை கிரகமாக வர்றதுனால நன்மை செய்யறதுக்கு வல்லவராக இருக்க மாட்டார். அதே ஏதாவது குரு பகவானுடைய தொடர்போ சுக்கிர பகவானுடைய தொடர்போ இருந்தாருன்னா அவர் நன்மை தான் செய்வார், கெடுதல்கள் அதிகமாக செய்ய மாட்டார். தொடர்புனா பார்வையில் இருக்கலாம் அல்லது சேர்ந்து இருக்கலாம். மேசத்துலேயே வந்து குருவோட சேர்ந்து சனி பகவான் இருக்கலாம், சுக்கிரனோட சேர்ந்து சனி பகவான் இருக்கலாம், அல்லது வளர்பிறை சந்திரனோட சேர்ந்து இருக்கலாம். அப்படி இருந்தாருன்னா கெடுதல்கள் அதிகம் செய்ய மாட்டார் மேச லக்னத்துக்கு. இதில் தனிச்சு இருந்தாருன்னா தான் வந்து மேச லக்னக்காரருக்கு திசை நடத்தினார்னா கெடுதல்கள் அதிகமாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துருவார். ஏன்னா தொழிலை கொடுக்க மாட்டார், உடல் நலத்தை கெடுப்பார், காசு பணத்தை விரயம் பண்ண வைப்பார், செலவு பண்ண வைப்பார். இந்த மாதிரி லாபம் வர்றதுக்கு பதிலாக நஷ்டங்களை கொடுத்துருவார். ஏன்னா 10ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால அவர் பகை வீட்டில் இருக்கிறதுனால நீச்ச வீடாகவும் அந்த வீடு இருக்கிறதுனால கெடுதல்கள் செய்வார். அதே ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா நன்மை செய்வார். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு வந்து நட்பு வீடு. அதனால் அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா, ரிஷப வீட்டில் இருந்தாருன்னா மேச லக்னக்காரருக்கு நன்மை தான் செய்வார், கெடுதல்கள் செய்ய மாட்டார். ஏன்னா சுப வீடாகவும் இருக்குது, நட்பு வீடாகவும் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கலாம், ரெண்டாவது வீட்டில் இருக்கலாம், நன்மை செய்வார். அதே வந்து மூன்றாவது வீட்டில் வந்து மிதுன வீடு, மூன்றாவது வீட்லேயும் இருக்கலாம். சனி பகவான் இருந்து தசை நடத்தாமல் இருந்தாருனாலும் வந்து 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போனால் அந்த 10ஆம் இடத்துக்கு அவர் வந்து 6ஆம் அதிபதி 6ஆம் இடமா வந்துடுது. அப்போ அந்த 10ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமா வரும்போது தொழிலை கொடுப்பார். தொழிலை கொடுத்து 6ஆம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானத்துக்கெல்லாம் வந்து நன்மை செய்யக்கூடிய இடம் தான். வேலை அரசாங்க வேலைக்கும் வந்து 6ஆம் இடங்கிறது நன்மை செய்ய வேண்டிய இடம்தான். அதனால் வந்து அது மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா நன்மை தான் செய்வார். அதே நான்காம் இடத்துல இருந்தாருன்னா, மேசலக்னத்துக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா கெடுதல்கள் செய்வார். ஏன் அப்படின்னா அந்த சந்திரனுடைய வீடு வந்து பகை வீடாக வருது.
சனி பகவானுக்கு. அப்போ பகை வீடாக வரும்போது அந்த வீட்டில் இருந்தாருன்னா ஒன்று வளர்பிறை சந்திரனோடு இருக்கலாம், அல்லது சுக்கிரனோடு இருக்கலாம், குரு பகவானோடு இருக்கலாம், குரு பகவானின் தொடர்பில் இருக்கலாம். குரு 5ஆம் பார்வையாவோ 7ஆம் பார்வையாவோ அல்லது 9ஆம் பார்வையாவோ குரு சனி பகவானை பார்த்தாருன்னா கடக வீட்டை சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா கெடுதல்கள் செய்ய மாட்டார், நன்மை செய்வார். அதே 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா கெடுதல்கள் தான் செய்வார். ஏன்னா 5ஆம் இடங்கிறது பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம் இதெல்லாம் வருது. அப்போ சனி பகவான் வந்து அந்த புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. பூர்வீகத்தை விட்டு நம்ம வெகு தூரம் போய் பொழைக்கிற மாதிரி வரும். புத்திரர்கள் கிடைக்கிறதுல சிரமங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இருந்து ஹாஸ்பிட்டல் செலவு வச்சு அதுக்கு மேலே புத்திரர்கள் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துருவாரு. மேச லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது. அதே 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கலாம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நட்பு வீடாக வருது, புதன் வீடாக வருது. அந்த புதன் வீடு வந்து சனி பகவானுக்கு நட்பு வீடாக வர்றதுனால அவர் வந்து அந்த கெடுதல்கள் செய்ய மாட்டார். தசையை நடத்தினார்னா, தசை நடத்தும் போது வந்து 6ஆம் இடத்தினுடைய சனி பகவான் வந்து எதிரிங்களையும் கொடுக்க மாட்டார், எதிரிங்களையும் கொடுக்க மாட்டார், நம்மளுக்கு வந்து நோய் நொடியும் கொடுக்க மாட்டார். நல்ல நன்மையை தான் செய்வார் 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான். அதே 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா மேசலக்கணத்துக்கெலாம் வந்து தசை நடத்தாத இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் தொழில்காரகங்கிறதுனால தசை நடத்தாமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நல்ல தொழில், அரசாங்க வேலை இதெல்லாம் கொடுப்பார். ஏன்னா 7ஆம் இடங்கிறது வந்து உச்ச வீடாக இருக்குது சனி பகவானுக்கு. சனி பகவான் தொழிலுக்காரகராக வந்ததுனால அரசாங்க வேலையவே கொடுத்துருவார். இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உச்ச வீட்டில் இருந்தாருன்னா அரசாங்க வேலையை கொடுப்பார், நல்ல செல்வாக்கான வாழ்க்கை கொடுப்பார், குறைபாடு இல்லா காசு பண வசதிகள் வந்து வந்து சேரும், அந்த மாதிரி கொடுத்துருவார். அதே 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா இந்த மேசலக்னத்துக்கு வந்து 8ஆம் இடங்கிறது வந்து அதுவும் சனி பகவானுக்கு பகை வீடாக வருது. பகை வீடாக வரும்போது அப்போ கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான ஆயுள் ஸ்தானமாகவும் இருக்குது. ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள்காரகன் சனி பகவான் இருக்கலாம், இருந்தாலும் தசையை நடத்தாமல் இருக்கணும். தசை நடத்தினா கெடுதல்கள் தான் செய்வார். ஏன் 8ஆம் இடத்துல இருந்தால் கெடுதல்கள் செய்ய மாட்டாருங்கிற கணக்கில் வரும். அது நட்பு வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பகை வீட்டில் இருக்கும்போது கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தசை நடத்தாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை 8ஆம் இடத்துல இருந்தாலும். அதே 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா நன்மை தான் செய்வார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாகிஸ்தானம். பாகிஸ்தானத்தில் போய் 10 11ஆம் அதிபதியாக வராரு இல்லையா? மேச லக்னத்துக்கு 10 11ஆம் அதிபதியாக வரும்போது அவர் 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா அந்த யோக பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். என்ன 9ஆம் இடத்துக்கு என்னென்ன யோக பாக்கியமோ அந்த யோக பாக்கியம், எல்லா சுகபோகங்கள் பாக்கியமும், அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அத்தனை சுகபோகங்களையும் கொடுத்துருவார். தசை நடத்தினார்னா நல்லது தான் செய்வார் மேச லக்னத்துக்கு.
அதே 10ஆம் இடத்துல இருந்தாருனாலும் 10ஆம் இடமும் வந்து தொழில் ஸ்தானம் இல்லையா, அதுலேயும் வந்து நல்லது செய்வார், கெடுதல்கள் செய்ய மாட்டார். தொழில்காரகன் போய் தொழில் ஸ்தானத்துலேயே உட்காந்துருந்தாருன்னா நன்மை தான் செய்வார், ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனால. அதே 11ஆம் இடத்துல இருந்தாருனாலும் நன்மை செய்யறதுக்கு வல்லவராக இருப்பார். ஆனால் 11ஆம் இடத்துல இருந்து தசையை நடத்தக்கூடாது. அந்த சனி பகவான் வந்து மேச ராசியை மேச லக்னத்தை வந்து மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது கெடுதல்கள் செய்யறதுக்கு தான் வாய்ப்பு வரும், நன்மை செய்ய மாட்டார். தசை நடத்தாத இருந்தால் நன்மை. லாபஸ்தானத்தில் லாபாதிபதியாக ஆட்சி பெற்றிருந்தாருன்னா தசை நடத்தாமல் இருந்தால் நன்மை நடக்கும். அதே குரு பகவானின் தொடர்போ சுக்கிர பகவானின் தொடர்போ வளர்பிறை சந்திரனுடைய தொடர்போ இருந்து தசையை நடத்தினார்னா பெருத்த யோகத்தை கொடுத்துருவார். லாபஸ்தானத்தில் இருந்தார்னா. 12ஆம் இடத்துல இருந்தார்னா நன்மை தான் செய்வார். அதிகப்படியான அதாவது கெடுதல்கள்னா தசை நடத்தாமல் இருந்தால் நன்மை, தசை நடத்தினார்னா கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு வந்துடும். விரைய சனியாக விரைய ஸ்தானத்தில் போய் சனி பகவான் இருந்தார்னா கெடுதல்கள் அதிகம் செய்வார், செய்யாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வராது. தசை நடத்தாமல் 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா நன்மை தான்.